AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன லக்னம் அல்லது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுது பணம் வரும், அதாவது எந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மீனம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள், இரக்க மனம் கொண்டவர்கள், அதே போல சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள். பாருங்க, மீன லக்கணம் மீன ராசியில் பிறந்தவர்கள், கவிபாடும் திறன் உடையவர்கள், இந்த இசை நடனம் நாட்டியம் இவற்றில் பிரியம் உடையவர்கள், பெரியோரை மதிக்கக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், அதிகம் படித்தவர்கள், அதிகார பதவி யோகம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க மீன லக்கணம் அல்லது மீன ராசியில் பிறந்தவர்கள். சரி, மீன லக்கணம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுது எந்த காலகட்டத்தில் பணம் வரும்? முக்கியமாக பண வரவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பாருங்க 4. அதாவது லக்கணம் ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். இதுதான் பண வரவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். அதாவது ஜோதிடத்தில் பணவர ஸ்தானங்கள் அப்படின்னா இந்த 4 ஸ்தானங்கள் தான். அதாவது லக்னத்துக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த அதிபதிகள் தான் உங்களுக்கு பணவரவை கொடுக்கக்கூடியவர்கள். இப்போ மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய், 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன், 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன், 11ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அப்போ மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், சனி இந்த 4 பேரும் தான் பாருங்க உங்களுக்கு முக்கியமாக பணவரவை கொடுக்கக்கூடியவர்கள். முக்கியமாக 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சம்பந்தப்பட்டாலே அவர்கள் பணக்காரர்கள், அவர்கள் செல்வந்தர்கள், அவர்கள்ட்ட எப்போதுமே பணம் இருக்கும். அப்போ மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் 2ஆம் இடத்திலே இருக்கிறாருன்னு வச்சுங்க. கூடவே 5ஆம் அதிபதியோ அல்லது 8ஆம் அதிபதியோ அல்லது 11ஆம் அதிபதியோ இருந்தாலும் பார்த்தாலும் பாருங்க, இவர்களுக்கு பண வரவுங்கிறது நிச்சயம் உண்டு. அதாவது நிரந்தர வருமானம் உடையவர்களாக இருப்பார்கள். 2 குடைவனும் 11 குடைவனும் பார்த்துக்கிட்டாலே. அப்போ மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் 2ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்து லாபாதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும், இல்லை எந்த இடத்துல இவர்கள் இருவரும் கூடியிருந்தாலும் பார்த்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு பணப்புழக்கங்கிறது கட்டாயம் உண்டு. வாழ்க்கையில் நீங்கள் செல்வந்தராக திளைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த செவ்வாயும் சனியும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ செவ்வாய் சனி பார்வை சேர்க்கை பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணவரவை கொடுக்கும், நித்தம் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அப்போ மீன லக்னம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்தாலும், 5ஆம் இடத்துல இருந்தாலும், 8ஆம் இடத்துல அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்த்தாலும், 11ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் மீன லக்னம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு பாருங்க செல்வந்தராகக்கூடிய யோகம் உண்டு.
அதே போல ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், இப்போ மீன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருந்து இந்த சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது செவ்வாயோ சம்மந்தப்பட்டாலும் இல்லை பார்வை இருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வரும். அதே போல் எட்டாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்து இந்த இரண்டாம் அதிபதி செவ்வாய் பார்த்தாலும் அல்லது கூடியிருந்தாலும் அல்லது சந்திரன் எட்டாம் இடத்துல சுக்கிரனோடு இருந்தாலும் அல்லது 11ஆம் அதிபதி சனி பகவான் இந்த எட்டாம் இடத்துல சேர்ந்திருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு பண வரவுங்கிறது கட்டாயம் உண்டு. அதே போல சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்து இந்த இரண்டாம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் சரி, அல்லது சந்திரன் 11ஆம் இடத்துல சனியோட சேர்ந்திருந்தாலும் அல்லது எட்டாம் அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல சனியோட இருந்தாலும் பாருங்க, அந்த சனி தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அளவு கடந்த பணப்புழக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப மீனலக்கணம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு 2, 5, 8, 11ஆம் அதிபதிகள் பாருங்க பண வரவை சொல்லக்கூடியவர்கள். அதே போல முக்கியமாக ஐந்தாம் இடங்கிறது நமது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். ஐந்தாம் இடம் புத்தி ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், திட்டமிடுதல், இதெல்லாம் சொல்றது ஐந்தாம் இடம். அப்ப மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன் பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பாருங்க உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை. கூட ஏதாவது இந்த ரெண்டாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ பார்த்தாலும் சேர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ஒரு தனவந்த யோகத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல எட்டாம் இடங்கிறது பாருங்க எதிர்பாராத வரவை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப மீன லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு, மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்திலே இருந்தால் கூடவே இந்த ரெண்டாம் அதிபதியோ அல்லது ஐந்தாம் அதிபதியோ அல்லது 11ஆம் அதிபதியோ சேர்ந்திருந்தா பாருங்க உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுங்கிறது கட்டாயம் உண்டு. அதாவது நம்ம உழைக்காமல் ஒருவருக்கு பணம் வருது, திடீர் தனயோகம் கிடைக்குது அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடம் பலமாக இருக்கணும். அப்போ இந்த எட்டாம் இடம் வலுத்தவர்கள் என்றைக்கும் செல்வந்தர்கள். வாழ்க்கையில் உயர்வை பார்க்கணும் அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டத்தை பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடம் வலுத்திருக்கணும். அதே போல் பாருங்க 11ஆம் அதிபதி சனி பகவான் உங்களுக்கு எல்லா வகையிலுமே பாருங்க யோகத்தை கொடுக்க வல்லவர். பொதுவாக லாபம் இல்லாமல் யாரும் எந்த தொழிலும் பண்ணுறதில்லை. அப்போ லாபாதிபதி அதிமுக்கியமானவர். இந்த லாபத்துக்குடையவர் பாருங்க இரண்டாம் அதிபதியோட பார்வையில சேர்க்கையில் இருந்தால் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய யோகம் மீனலக்கணம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் உண்டுங்க. சனிங்கிறது தொழில்காரகன், சனிங்கிறது மக்கள் தொடர்புடைய கிரகம், சனி ஆயுள்காரகன். அப்ப இந்த சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருப்பது அவசியங்க. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். இவர் பலமாக இருக்கணும். இவர் வந்து இரண்டாம் அதிபதியோடையோ அல்லது எட்டாம் அதிபதியோடோ அல்லது 11ஆம் அதிபதியோடோ ஐந்தாம் அதிபதியோடோ சேர்க்கை பெறணும், இல்லைன்னா பார்வை இருக்கணும்.
பொதுவாக லக்னாதிபதி வலுக்கலை அப்படின்னா அந்த ஜாதகர் ஒரு ஏமாளியாக இருப்பார். அந்த ஜாதகரால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது இருக்காதுங்க. பொதுவாக லக்னாதிபதி உயிரானவன். இந்த லக்னாதிபதி பலம் பெறல அப்படின்னா நம்முடைய யோகத்தை மற்றவர்கள் அனுபவிப்பார்கள். ஜாதகர் வாழ்க்கையில் உயர்வது கடினம். உங்கள் ஜாதகத்தில் எத்தனை யோகங்கள் இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெற்றிருப்பது அவசியங்க. உங்கள் லக்னாதிபதி குரு பகவான் ராகு கேதோட நெருக்கமாக இல்லாமல், அதே போல் எந்த விதத்திலும் பலம் குறைவாக இருந்தால், ஒரு நீச்சமாகவோ அல்லது 6, 8, 12 மறைவாக இருந்தாலோ நம்ம சம்பாதிக்கிறத மற்றவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துவிடும், ஒரு யோகத்தை கொடுத்துவிடும். அப்போ மீனலக்கணம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியும் பாருங்க அவசியம் பலமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு மீனலக்கணம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் அதிபதியோ 5ஆம் அதிபதியோ அல்லது 8ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ எந்த இடத்துல இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை சேர்க்கை இருந்தால் இது மிகப்பெரிய சிறப்பு. அப்பதான் அந்த பணம் உங்களுக்கு வரும். ஒரு ஜாதகத்தில் பாருங்க பலமான கிரகங்கள் இருந்தும் புண்ணியம் இல்லாமல் போகும். உங்களுக்கு சனியோ அல்லது பாருங்க செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ வலுவாக இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கணும். லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் தான் அந்த பணத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். அந்த பணம் உங்களுக்கு வரும், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ மீன லக்னம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த 2ஆம் இடத்தோடோ அல்லது 5ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் அல்லது 8ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருந்து கூடவே சுக்கிரனோ சனியோ இருந்தாலும் பாருங்க, முக்கியமாக சுக்கிரன் 8ஆம் இடத்துல குருவோடு இருந்தால் மிகப்பெரிய ஒரு பணக்கார யோகம் அப்படின்னு சொல்லலாம். உழைக்காமல் எளிமையாக வாழ்க்கையில ஒரு உயர்வை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல உங்க லக்னாதிபதி 11ஆம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் கூடவே சனி இருக்கணும். அந்த வீட்டுக்குடையவன் பலம் பெற்றால்தான் உங்களுக்கு பாருங்க அந்த பணங்கிறது வரும். அப்ப மீன லக்னம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியோட பார்வை சேர்க்கை வந்து இந்த 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதிக்கு இருந்தால்தான் மிகப்பெரிய செல்வந்த யோகங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு உயர்வை நீங்கள் பார்க்க முடியும், அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். அப்போ லக்னாதிபதியோட இந்த 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியினுடைய பார்வை சேர்க்கை முக்கியமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வளர்ச்சி உயர்வுங்கிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.